ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ அடுத்ததா அதிரடியான முடிவை எடுக்கிறது மட்டும் இல்லாம, இந்தாங்க இந்த அதாவது இந்த பத்திரத்துல கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ வந்து இப்ப என்ன ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இத்தனை நாளா வந்து இப்ப என்ன நான் பிடிக்காம இங்க இருந்துட்டு இருந்தீங்க. அதாவது இங்க வந்து இப்ப என்ன நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. இதுக்கு மேல நான் தாமதப்படுத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுதான் விருப்பம் அப்படின்னும் போது நான் வந்து இப்ப என்ன சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வந்து இப்ப என்ன இப்போ நம்ம அ, மல்லி இருந்துட்டு அ, கையில விவாகரத்து பத்திரத்தை வச்சு சைன் போட்டு வந்து இப்போ என்ன விஜய் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்க நம்ம வித்யா அம்மாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா விஜயும் மல்லியும் ஒண்ணு சேர்ந்தா அடுத்தது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து இப்போ என்ன சந்தோஷப்பட்டாங்க. சரி ஓகே, எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல வந்து இப்போ என்ன அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாத்தி எப்படியாச்சும் ஒண்ணு சேர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க நடந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம மல்லியோட மனசுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து இப்போ என்ன இப்போ வசமா வந்து அதாவது வேற வழியே இல்லாம இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கும்படியா வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு. நம்ம மல்லியோட முடிவுக்கு வந்து இப்போ என்ன மறுப்பு இந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன நம்ம மல்லி தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஏன்னா விஜய் சாருக்கே பிடிக்கல அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து இப்போ என்ன இந்த மாதிரி வந்து முடிவு எடுக்கிறதுல அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த அஹ், ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா சொல்றது தான் வந்து இப்போ என்ன வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் வந்து இப்போ என்ன எத்தனையோ விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆனாங்க. இந்த மாதிரி தான் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப விஷயத்துல வந்து இப்போ என்ன காம்ப்ரமைஸ் ஆயிருந்தாங்க. ஆனா அது எல்லாமே ஓகேவா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம மல்லியும் எவ்வளவோ அஹ், பொறுத்து பொறுத்து போய் பார்த்தாங்க. ஆனா விஜய் இருந்துட்டு இப்போ கொஞ்சம் கூட வந்து இப்போ என்ன நம்ம மல்லி மேல அஹ், அன்பு பாசம் இது எதுவுமே வந்து இப்போ என்ன வர மாதிரி இல்லை. அதாவது அது வரலனா கூட பிரச்சனை இல்லை, அது எல்லாமே வந்து இப்போ என்ன போகிற மாதிரி தான் பழைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. நீ எல்லாம் எதுக்கு இங்க இருக்க மல்லி, தயவு செஞ்சு வந்து இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடு, உன்னெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, என்னைக்குமே வந்து இப்போ என்ன நான் உன் கூட ஒன்று சேர்ந்துருவேன், உன் கூட பழைய மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ நினைக்காத அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து இப்போ என்ன இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்கு. ஏன்னா விஜய் இந்த மாதிரிலாம் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி எதிர்பார்க்கவே இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் மனசு மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தாங்க. ஆனா எப்பவுமே மனசு மாறவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து ஆஹ், நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த விவாகரத்து பத்திரத்தை ரெடி பண்ணி அதில் சைன் போட்டு விஜய் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் வித்யா அம்மா முன்னாடியே. வித்யா அம்மா வந்து போயினா, ஏ மல்லி என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ, விஜய் ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை புரிஞ்சுக்குவான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆஹ் இல்ல இல்லைங்க அத்தை, அதாவது இங்க வந்து போயினா எதுவுமே மாற போறது கிடையாது. ஆஹ் விஜய் சாரோட வாயிலிருந்து எப்போ அந்த மாதிரி வார்த்தை வந்துச்சோ இதுக்கு மேல வந்து போயினா நான் இங்க இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போய் நம்ம மல்லி பேச ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வேலை கிளம்புறதுக்கு ரெடியாக வராங்க. ஆனால் நம்ம விஜய் அதுக்கு விடுவாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக மல்லி கூடவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உதாசீனப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ விட்டு பிரிய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.